விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். ஆடு மாடு இல்லாதவன் அடைமலைக்கு ராஜா அப்படின்னு கிராமங்களில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மழை காலத்தில் கால்நடை பராமரிப்பு கஷ்டமானதுங்க. காற்று, மழை, குளிர், வெயிலுன்னு சூழல் மாற்றம் ஏற்படுறப்ப பல்வேறு நோய்கள் தாக்கம் இருக்கும். ஆனால் மழை காலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முறையான பராமரிப்பும் இல்லைன்னா கால்நடைகளுக்கு சளி காய்ச்சல் ஏற்படும். இந்த பாதிப்பிலிருந்து பாதுகாக்க மூலிகை மருத்துவம் ரொம்ப கை கொடுக்குதுங்க. சரிங்க, நம்ம ஆடு மாடுகளுக்கு சளியுடன் கூடிய காய்ச்சல் இருந்துச்சுன்னா அதை கட்டுப்படுத்த மிளகு, சீரகம், வெந்தயம் ஒவ்வொன்றுலையும் தலா அஞ்சு கிராம் வீதமும், பத்து கிராம் மஞ்சள், ஒரு பல்லு பூண்டு, துளசி இலை, முருங்கை இலை தலா ஒரு கைப்பிடி அளவும், தூதுவளை இலை ரெண்டு இலை, ஆடாதொடை இலை ரெண்டு இலை, ஓமவல்லி இலை ரெண்டு இலை, இதையெல்லாம் ஒரு கால் மணி நேரம் ஒன்றா சேர்த்து தண்ணியில் ஊற வச்சு அதுக்கு பிறகு அதை வடிகட்டி அரைக்கணும். அரைச்சிட்டு அதோட ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரையை சேர்த்து காய்ச்சல்னால் பாதிக்கப்பட்ட ஆடோ மாடோ அதில் நாக்கில் வச்சு தேய்ச்சி விடணும். இதை இந்த கலவை மாடுன்னா ஒரு மாட்டுக்கு போதுங்க, ஆடுன்னா நாலு ஆட் ஆட்டுக்கு கொடுக்கலாம். தினமும் ரெண்டு வேளை வீதம் மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுத்தோம்னா மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி காய்ச்சல் குணமாகும். இப்போ நம்ம ஆடு மாடுகளுக்கு மழைக்காலங்களில் சளி காய்ச்சல் இருந்துச்சுன்னா நம்மளேவும் செய்யக்கூடிய மூலிகை மருத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம்.